ஐபிஎல் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி செய்தி. இந்த வருட ஐபிஎல்லில் விளையாட முடியாத நட்சத்திர வீரர்கள் சற்று முன் பிசிசிஐ கொடுத்த பயங்கர அதிர்ச்சி. அதாவது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு திருவிழாவாக பார்க்கப்படும் ஐபிஎல் தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. இந்த தொடரை முன்னிட்டு பல ஐபிஎல் ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு எதிர்பார்த்து வருகின்றனர். மேலும் இந்த தொடருக்காக ஏற்கனவே ஐபிஎல் அணிகள் பலதும் பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் இப்படியாக அதீத எதிர்பார்ப்போடு காத்திருந்த ஐபிஎல் ரசிகர்களுக்கு தற்போது பேரிடியை இறக்கியுள்ளது பிசிசிஐ. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த ஐபிஎல் தொடரில் முக்கியமான கிரிக்கெட் வீரர்கள் பலரும் பல போட்டிகளில் பங்கு பெற மாட்டார்கள் என்ற தகவல் தான் அது. முதலில் நம்ம csk அணியின் கேப்டனான நம்பிக்கை நட்சத்திரமான ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு இன்னும் இருபது நாட்களில் பர்சனல் காரணமாக ஓரிரு வாரங்கள் ஓய்வு கேட்டுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த ஐபிஎல் சீசன் தொடங்கி முதல் மூன்று வாரங்களுக்கு பிறகு அடுத்த இரண்டு மூன்று வாரங்கள் csk அணியில் ருத்ராஜ் கெய்க்வாட் இடம்பெற மாட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மும்பை அணியின் கேப்டனான ஹார்திக் பாண்டியாவும் இந்த சீசனில் முதல் இரண்டு போட்டிகளில் பங்கு பெற மாட்டார் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த ஐபிஎல் சீசனில் இவர் இறுதிப் போட்டிகளில் கேப்டனாக இருந்தபோது ஓவர் வீசுவதில் மிகவும் தாமதமாக ஆக்கியதால் அடுத்த இரண்டு போட்டிகளுக்கு இவரை தடை செய்திருந்தது பிசிசிஐ. ஆகவே அதன் காரணமாக இந்த சீசனின் முதல் இரண்டு போட்டிகளில் ஹார்திக் பாண்டியா விளையாட மாட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல கே எல் ராகுலின் மனைவிக்கு குழந்தை பிறக்கப் போவதால் இவரும் முதல் ஐந்தாறு போட்டிகளில் பங்கு பெற மாட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இவரைத் தொடர்ந்து சஞ்சு சாம்சனும் காயம் காரணமாக முதல் ஓரிரு போட்டியில் பங்கு பெற மாட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல ரிஷப் பண்டும் பர்சனல் காரணங்களால் இரண்டு வார காலம் ஐபிஎல்லில் பங்கேற்க மாட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இவரைத் தொடர்ந்து மும்பை அணியின் முக்கிய நம்பிக்கை நட்சத்திரமான ரோஹித் சர்மாவும் ஐபிஎல் தொடங்கிய இரண்டு வார காலத்திற்கு பிறகு பர்சனல் காரணங்களுக்காக இரண்டு வார காலம் ஓய்வு கேட்டிருப்பதாகவும் பிசிசிஐ தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இவை அனைத்தையும் தாண்டி நம்ம தல தோனி இந்த ஐபிஎல் தொடர் முழுவதும் அனைத்து போட்டிகளிலும் விளையாட மாட்டார் என்று ஏற்கனவே கூறப்பட்டிருந்தது. ஏனென்றால் முதல் ஐந்தாறு போட்டிகளில் பங்கேற்றுவிட்டு அதன் பிறகு csk அணியின் மெண்டராக செயல்படுவார் என்றுதான் கூறப்பட்டது. ஆகவே இந்த ஐபிஎல் தொடர் என்பது முக்கியமான நட்சத்திர வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்கும் தொடராகவே அமைந்துவிட்டது. சரி, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.